Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் டெட் என்று அழைக்கப்படக்கூடிய ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பணி நியமனம் வழங்கப்படவில்லை. இது தொடர்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பை பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பாக கொடுத்துருக்காங்க. பணி நியமன ஆணை வழங்காதது கண்டனத்துக்குரியது. பட்டதாரி ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்று ஒரு ஆண்டு ஆகியும் பணி நியமனம் ஆணை வழங்காமல் ஆசிரியர்களை அரசு வதைப்பது கண்டனத்துக்குரியது. சான்றிதழ் சரிபார்ப்பு பணி முடிந்து ஒரு வருடம் ஆன பின்பும் பணி நியமன ஆணை வழங்க இயலாத அளவிற்கு திமுக அரசின் நிர்வாகம் செயலற்று இருக்கிறதா அப்படின்னு சொல்லி பாஜகவுடைய மாநில தலைவர் அதாவது நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து இந்த தகுதி தேர்வுங்கிறது எதுக்கு அப்படிங்கிறது தெரியாத போயிடுச்சு. இப்போ தகுதி தேர்வுனா என்னன்னு முதல்ல தெரியுமா அப்படிங்கிற மாதிரி அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது. இப்போது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் வைக்கிறாங்க, அதில் வந்து கிளியர் பண்ணுறாங்க. மறுபடியும் டெட்டு வந்து கம்பல்சரின்னு சொல்கிறாங்க, அதையும் கிளியர் பண்ணுறாங்க. ஸோ எல்லா எக்ஸாமும் ஆசிரியர் வந்து எழுதிடுறாங்க. ஆனால் பணி நியமனம் மட்டும் உடனே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு வருஷம் ஆகுது. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ டிஎம்கே கவர்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆட்சியில் இருக்காங்க. இப்போ மறுபடியும் அவங்க வந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து பார்த்திங்கன்னா அந்த பதவிக்கு வந்து கொண்டு வரத்துக்கு இந்த மாதிரி ஒரு வருஷம் வந்து காலதாமதம் ஆகுமா? அப்போ ஒரு ஆசிரியருக்கு பணி நியமனத்துக்கு காலதாமதம் ஏற்படுது. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறவர்கள் வந்து பார்த்தோன்னா உடனே வந்து அவங்களுக்கு அந்த பதவியும் வந்து பார்த்தோன்னா வழங்கப்படுது. மக்கள் வந்து எதுக்கு வந்து தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா மக்களுக்கு தேவையான எல்லாத்தையுமே மக்கள் தேவைகளை பூர்த்தி செய்கிறது தான் ஒரு அரசு. ஆனால் இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களுடைய வாழ்க்கை, அதாவது நியமன தேர்வு எழுதி டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமனம் இன்னும் வழங்கப்படாத இருக்கிறது. தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நம்பிக்கையற்ற தன்மையை வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சியில் ஏற்படுத்தி உள்ளது அப்படிங்கிற மாதிரி ஆசிரியர்கள் வேதனை தெரிவித்து வருகிறார்கள். தொடர்ந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் மறுபடியும் வந்து கவர்மெண்ட் மாறினாலும் இது வந்து மாறுமான்னு தெரில. இப்போ எந்த கவர்மெண்ட் மாறினாலும் ஆசிரியர்களுடைய வாழ்க்கை மாறுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதை கொண்டுட்டு போகிறாங்க. பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனம் மறுபடியும் இருக்குமா? சான்றிதழ் சரிபார்ப்பு முடிஞ்சு இன்னும் ஒரு வருஷம் ஆகியும் பணி நியமனம் வந்து வழங்கலை. ஸோ எப்படி கொண்டு போகிறாங்க ஆசிரியருடைய அந்த நிலையன்னு பார்க்கலாம். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.